நாகர்கோவில் எதுக்காக போகுது அண்ணாச்சி? சந்தைக்கு வந்து டாப்பு கிடாவா இருக்கா, சூப்பரா இருக்கா.
கல்யாண வீட்டு ஃபங்க்ஷனுக்கு 50 ரூபா சொன்னாங்க.
கல்யாண வீட்டு ஃபங்க்ஷனுக்குண்ணே ரெண்டு சேர்த்து 50 ரூபா. 25 25 50. முடிஞ்ச விலை 36, 18 18ண்ணே.
6
நீங்க எதிர்பார்க்க கறி மதிப்பு இல்ல ஒண்ணு இல்லையா?
50 கிலோ மதிச்சோம்.
ஓ, 25 கிலோ 25 கிலோண்ணே.
நாட்டுக்கிடாய் தான் வேணும்னு ஒரு ஆள் விருப்பப்பட்டு கேட்டதுனால வந்து வாங்கணும்.
உங்க ஏரியால நாட்டு கடைகள் அவ்வளவு கிடைக்காதுண்ணே, கொஞ்சம் கிராஸ் தான் கிடைக்கும்.
ஆமாம், கண்டிப்பாக
கல்யாண வீட்டுக்குன்னு வாங்க மச்சல எத்தனை வயசுல வாங்குனீங்க இது?
நாட்டுக்கிடாய் பெரிய கிடாய் வேணும்னு கேட்டதுனால ரெண்டெண்ணம் வாங்கியிருக்கோம். ஒவ்வொரு கிடாய்க்கும் ரெண்டு ரெண்டு வயசு இருக்கும்.
ரெண்டு கிலோ போதுமா அண்ணாச்சி?
இல்லை, இன்னும் வாங்கணும், விலை தீராமல் இருக்கு, வாங்குவோம் சொல்லிட்டு.
தர்பார் மட்டன் ஸ்டால். ஒரு கிலோ கறிலாம் உங்க ஏரியால எவ்வளவு அண்ணாச்சி? நாகர்கோவில் ஏரியால
கடையில் 900 ரூபா விலை எலும்பு கறி, தனி கறி 1100 1000.
உங்க ஏரியால மக்கள் எதை விரும்புதாங்க? கேரளாவை விரும்புதாங்களா அல்லாட்டா நாட்டுக்கடை விரும்புதாங்களா?
ஆமாம், கேரளா. ஆமாம், கேரளா குட்டி தான்
கேரளா தான் ரொம்ப விரும்புதாங்கண்ணா.
விரும்புகிறாங்க. இதில் வந்து கொழுப்பு இருக்காது, அது கொஞ்சம் கொழுப்பு பசம் இருக்கும், அதனால
நான் கொழுப்பு இருந்தா என்ன லாபம்? டேஸ்ட் எதுவும் கூடுமா இல்லைன்னா அது
டேஸ்ட்டு கூடும், மணமாக இருக்கும். இந்த கறிக்கும் அந்த கறிக்கும் வித்தியாசம். இது கொஞ்சம் வேக வைக்கிறது கஷ்டம், அது உடனே வேந்துடும். இப்போ பொம்பளைங்க எல்லாம் வீட்டுக்கு போன உடனே சமையல் உடனே நடந்துடும் தானே.
ஒரு விசில்ல
ஆமாம், அதனால அந்த கறி தான் நல்ல தரமாக இருக்கும், விரும்புதாங்க.
அதை தான் விரும்புதாங்க. அதுதான் கடை முன்னால போட்டிருப்பீங்கண்ணா.
ஆமாம், அதுதான் வியாபாரம் நல்லாவும் இருக்கும்.
இப்படி இங்க ஃபுல்லா உங்களுக்கு திருநெல்வேலி கிடக்க எந்த கடை போட்டாதான் கடை வியாபாரம் நடக்கும்.
இது யாராவது ஆர்டர்னு பேர்ல கேட்டே தான் கொடுப்போம்.
கொடுத்துருவீங்க
இல்லைன்னா எங்களை நீங்க சந்தையிலே பார்க்க முடியாது, நாங்கள் வரமாட்டோம். நாங்கள் ஃபுல்லாக கேரளா சந்தைக்கு தான் போவோம்.
அண்ணாச்சி. இதெல்லாம் எங்க உள்ள குட்டிகள் அண்ணாச்சி?
என்னாச்சி இது கைத்தார் குட்டி அண்ணாச்சி.
கயத்தாறு குட்டிகள்.
ஆமாம், இது பொட்டு குட்டி அண்ணாச்சி.
என்ன ரகங்கள் அண்ணாச்சி? பொட்டு குட்டினா பொட்டு நாடு கிராஸா?
ஆமாம் ஆமாம், 2 கிராஸ். ஆமாம்,
ரெண்டு கிராஸ். நோய் எதிர்ப்பு சக்தி எப்படி இருக்கும் அண்ணாச்சி? நல்லா இருக்குமா?
இது நல்லா இருக்கு அண்ணாச்சி. நம்ம காட்டுக்குள்ள குட்டி தான்.
ஓ, தென் மாவட்டத்துக்கு நல்லா இருக்கும். நோய் எதிர்ப்பு சக்தி நல்லா இருக்கும்ண்ணா.
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும், நல்லா இருக்கும், நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
அந்த மழைகளெல்லாம் தாங்கும், ஒன்றும் செய்யாதுண்ணா.
தாங்கும் தாங்கும் தாங்கும், ஒன்றும் செய்யாது அண்ணாச்சி.
எவ்வளவு சொல்லுதீங்க ஜோடி?
சோடி இப்போ வந்து மழை நேரமாக இருக்கனால சோடி 6 ரூபா சொல்கிறோம்.
6 ரூபா சொல்லுதீங்க.
ஆமாம், 5 ரூபானாலும் கொடுத்துருவோம்.
கடைசி எவ்வளோனா கொடுத்துடலாம்.
இன்னைக்கு சூழ்நிலை அப்படிதான் இருக்கு.
எல்லாமே கிடா குட்டி தானா?
ஆ, புரு குட்டியும் கிடக்கு, கிடா குட்டியும் கிடக்கு. 30 குட்டி கிடக்கு.
30 குட்டி கிடக்கு.
ஆமாம், 30 குட்டி கிடக்கு.
எத்தனை கொண்டு வந்தீங்க இன்னைக்கு?
இன்னைக்கு ஒரு 40 கொண்டு வந்தோம், 10 தான் வச்சிருக்கோம்.
ஓ, 10.
ஆமாம்,
யாரு கறி கடைக்காரங்க வாங்கிட்டு போனாங்களா இல்லை வளர்ப்புக்கு தான் வாங்கிட்டு?
இல்லை கறி கடைக்காரையும் வாங்கியிருக்காங்க, வளர்ப்புக்கும் வாங்கியிருக்காங்க. ஆமாம், இது ஒட்டுக்கு 5 கிலோ வரும் அண்ணாச்சி.
கறினா இதுல எத்தனை கிலோ இருக்கும் அண்ணாச்சி? ஒன்றும் இல்லையா? ஒட்டுக்குன்னா ஒரு குட்டி 5 கிலோ எலும்பு கறி.
ஒரு குட்டி 5 கிலோ. ஆமாம் ஆமாம், சேர்த்து.
அப்ப 7 35, 700 ரூபா போட்டாலே 3500 ரூபா வந்துருதே.
ஆமாம்,
வாங்கிட்டு போறவங்களுக்கு அப்ப லாபம் தானே.
லாபம் தான். மழை நேரத்தில் கறி விற்க மாட்டேங்களா?
இந்த கார்த்திகை மாசம் மார்கழி மாசம்
மார்கழி மாதம் இப்போ ஏற்கனவே 2-3 நாள் மழை.
மாலை போட்டிருக்காங்க.
ஆமாம், இந்த மழைக்குள்ளே குட்டி இருந்தால் இன்னும் வத்தும். இது உடனே நாளைக்கு அறுத்தா 5 கிலோ வரும். 4 நாள் ஆயிடுச்சுன்னா 4 கிலோ 3 கிலோக்கு வந்துடும்.
குறைஞ்சிருமா
ஆமாம், குட்டி வத்திரும்ல ஏழை ஆ,
மழை நேரத்துக்குண்ணே? இதுக்கு பால் எதுவும் கொடுக்க வேண்டியிருக்குமா வளர்ப்புக்கு கொண்டு போனா?
பால்லாம் கொடுக்காண்டா, வேப்பங்களை கட்டினா போதும். குட்டி பூரா தாயில மேயாத குட்டி தானே.
இந்த குட்டி ஒரு 3 மாசம் வளர்த்தா எப்படி எல்லாத்தையும் நல்லா லாபம் கிடைக்குமா என்ன?
ஆமாம் அண்ணாச்சி, வளர்த்தா லாபம் தான். ஆனால் மழையில நனையாமல் வளர்க்கணும். மழையில நனைஞ்சா ரொம்ப போயிடும்.
ஓ, செம்மறி குட்டிகளை கண்டிப்பா மழையில நனையாம வளர்க்கணும்.
நனையாமல் வளர்க்கணும். ஒரு நாள் மழை நனைஞ்சா ஒன்றும் செய்யாது. மழைக்கு ஓயாமல் நனைய விட்டா ரொம்ப போயிடும். அதாவது பகலில் கொஞ்சம் நனைஞ்சா ஒன்றும் செய்யாது அண்ணாச்சி. நைட்டில் வந்து பெரும்பாலும் நனைஞ்சிடக்கூடாது குட்டி. நைட்டு வந்து பாதுகாப்பாக வச்சிருக்கணும். வச்சிருந்தா ஒன்றுமே செய்யாது, வந்துடும்.
நினைச்சிட்டா காய்ச்சல் கீச்சல் வந்து அது பொடி குட்டி தாங்கிக்கிடாதுண்ணே.
ஆமாம், கண்டிப்பாக வரத்தான் செய்யும். தாயம் கிடையாது, தாயம் கிடையாது.
ஆனா எட்டயபுரமும் நாட்டுக்குட்டியும் கிராஸ் நல்ல நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குன்னு சொல்லுதாங்களே.
ஆமாம் ஆமாம், ஒரிஜினல் குட்டி வந்து எல்லா பக்கமும் செட் ஆகாது.
இது வந்து நமக்கு இரு பிளாட்டு அப்படிங்கும்போது நம்ம நாட்டுக்குட்டி நாட்டு கிடாய்க்கு ஒரிஜினல் பொட்டு கிடாய்க்கு நாட்டாட்டுக்கு பிறந்தது அப்படிங்கும்போது நம்ம காடுக்கு வந்து தாங்கும். ஆனால் வளர்ச்சி அதே மாதிரி இருக்கும், பொட்டு கிடாய் மாதிரி வளர்ச்சி இருக்கும், எதிர்ப்பு சக்தி நல்லா இருக்கும், நம்ம காடு தாங்கும், நல்லா இருக்கும்.
நோய் எதிர்ப்பு சக்தி நல்லா இருக்கும். எப்படி குட்டிகள் நீள வாழ இருக்கா அண்ணாச்சி?
ஆமாண்ணாஜி, குட்டி நல்லா எங்க பாருங்க.
முன்னால ஒரு காலத்துல கயத்தார் குட்டினால ஃபேமஸ்ல என்ன?
ஆமா, அந்த குட்டிலாம் பாருங்க, கால்லாம் பாருங்க. நம்ம நாட்டுக்குட்டிக்கு இவ்வளவு பரிசு, கால் இவ்வளவு தண்டி வராது.
ஓ, கால் நல்லா பெருசா இருக்குது,
கால் நல்லா பருங்காலா இருக்கும், கண்ணுக்குட்டி மாதிரி குட்டி உண்டாகும்.
ஜம்முன்னு உண்டாவன.
ஆமா.
எல்லாமே ஆடுதானா?
ஆடு ஆடு எல்லாம் ஆடுதான். மூணு ஆடு, 2 பல்லு மாறி ஒன்று 6 பல்லு, ஒரு பல் சேர்ந்தது.
எல்லாமே இலசுதான்.
இலசு இலசு.
என்ன ரகங்கள் அண்ணாச்சி?
இது வந்து வேலி ஆடுன்னு சொல்லுவாங்க.
வேலியாடு, கொடியாடு.
ஆமாம், நல்லா இருக்கும்.
வளர்ப்புக்கு சூப்பரா இருக்கும், நல்லா இருக்கும்.
வளர்க்கலாம் வளர்க்காவும்.
எவ்வளவு சொல்றீங்க இன்னைக்கு உள்ள விலை? 5 சேர்த்து
49
ஒரு ஆடு எவ்வளவு வருது ரேட்டு?
கணக்கு பார்த்துக்கோங்க. 9500, 9500, 9000.
9500, 10,000 ரூபா தான்.
ஆமாம்,
இது சொந்த ஆடா நீங்க வியாபாரிங்களா?
நம்ம வியாபாரம் வாங்கி புடிக்காட்டில் போய் அலைஞ்சி வாங்கி வியாபாரம் பார்க்க
இன்னைக்கு ஏதாவது கேட்காங்களா கேள்விகள்லாம்?
கேட்காங்க கேட்காங்க.
9500 ரூபா விலை குறவு தானே?
ஆ ஆமாம் ஆமாம்.
ஆமா, வாங்குறவங்களுக்கு லாபம் தானே இல்லையா?
இல்லை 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 இல்லை, புடிக்காட்டில் தர மாட்டேக்காங்க, விலை விட்டு தர மாட்டாங்க.
இல்ல வாங்குறவங்களுக்கு இது லாபம்ல.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இதெல்லாம் பெருசாக ஒன்றும் பெருசாக 2 பல்லு தானே ஆகுது, 2 பல்லு தானே ஆகுது, 2 பல்லு தான் வந்துருக்கு.
ரெண்டே பல்லு தானா?
இன்னும் 2 வருஷம் இருக்குது. நான் பெரிய இடம், நீள சைஸ் பெரிய இடம்.
நல்லா பெரிய நீள சைஸ் ஆகும். கடைசி எவ்வளோனா கொடுக்கலாம்? 5 சேர்த்து வாய்ப்பு 47.
47ன்னு கொடுக்கலாம். 7 கேட்டிருக்கா கேட்டிருக்கேன்.
நான் கேட்டாங்களா கேள்விகளா?
45க்கு கேட்டிருக்காங்க, கேட்டாங்க.
45 2 ரூபால தான் நிற்குதோ.
2 ரூபா.
சரியா அண்ணாச்சி, இந்த ஆடை வாங்கிட்டு போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், போட்ட அமௌண்ட்டை எவ்வளவு நாள்ல எடுக்கலாம், எப்படி எடுக்கலாம்?
ஆ, இது வாங்கிட்டு போகிறாங்களா? இவங்க தான் மறுநாள் அறுத்துருவாங்கல்ல, அறுத்துருவாங்க.
வாங்கிட்டு போறவங்களுக்கு
வளர்க்கறதுக்கு நல்ல பொருள்.
ஓ, கறியே நல்ல கறி இருக்கு.
கறி இருக்கு, கறி.
எப்படினாலும் கறிக்குத்தாலே லாபம் தானே.
ஆமாம் ஆமாம்.
எல்லாம் சென்னையா இருக்கா ஏதாவது?
சரி, 1 2 இருக்கும். நம்ம அதை பார்க்கல, நம்ம வாங்கிட்டு வர்றது தானே. பல்ல பார்த்துட்டு வந்தாலும் வாங்கிட்டு வர்றது.
நல்லா சூப்பர் கருத்த ஆடு, 2 குட்டி, சுத்த கருப்புனா.
மாதிரி ரெண்டு மாதிரி, ஒன்னு சுத்த கருப்பு, ஒன்னு இது குமரி.
எவ்வளவு சொல்றீங்க அண்ணாச்சி?
15 ரூபா சொன்னேன், 12 ரூபாய்க்கு கேள்வி.
கருப்பு ஆடு குட்டி கிடைக்காத லேஸ்ல.
ஆமா, ஒரு மாதிரி கிடா மாதிரி, ஒரு மாதிரி பொம்மரி, ரெண்டுமே சுத்த கருப்பு தான்.
ஆட்டுக்கு வயசு எப்படி அண்ணாச்சி? இளம் வயசு தானா?
ரெண்டு இது ரெண்டாவது வயசு.
2 இது தான் முடிச்சிருக்கு.
ஆமா, வச்சுக்கலாம், அழகா வச்சு வளர்க்கலாம்.
இன்னொரு 5-6 ஈத்து வச்சுக்கலாம்.
கை வளர்ப்புக்கு நல்லா இருக்கும் ஆடு. நல்லா நீட்டு போக்கான ஆடு. தாயாடுலாம் உயரமான ஆடு. இதோட தாயாடு வந்து ரொம்ப உயரமான ஆடு, நல்லா நீட்டு போக்கா வளரும்.
எந்த ஊர் அண்ணாச்சி உங்களுக்கு?
புலவனிக்கு போறோம்.
விவசாயியா வியாபாரியா நீங்க?
விவசாயி.
விவசாயி.
ஆமா, நம்ம தான் வளர்க்குறது எல்லாமே.
என்ன காரணத்துக்கு அண்ணாச்சி சந்தைக்கு வந்துட்டீங்க அப்போ ஆடை கொண்டு?
அதாவது வீட்டுல வந்து கெட்டுரைக்கு இடம்ல ஏற்கனவே இன்னும் ஒரு 10 ஆடு கிடக்கு. இப்ப மழை நேரமா இருக்கிறதுனால எண்ணிக்கை குறைக்கணுங்கிறதுக்காக குவிக்க வரோம், வேற ஒண்ணும் கிடையாது.
இட வசதி இல்லாம.
இட வசதி இல்லாம குறைக்கணும் அப்படிங்கிறக்காண்டி பார்க்கணும். நாங்க எதிர்பார்த்த விலை கிடைக்கலன்னா எங்க வீட்டுக்கே நாங்க கொண்டு போயிருவோம், ஆட்டோட விட்டுருவோம்.
காணுவேண்ணா 12 ரூபா 13 ரூபாய்க்கு காணுவேன் மதிப்பு.
குட்டி நல்லா வளர்க்கக்கூடிய ஆடு, திறமையான ஆடு.
எல்லா டைமும் ரெண்டு ரெண்டு குட்டி தான் போடுமா அண்ணாச்சி?
தலையத்தே 2 போட்டிருக்கு. இதோட தாயாடு வந்து 3 4 போட்டிருக்கு. ஆமா, இதோட தாயாடு 4 குட்டி வரைக்கும் போட்டிருக்கு.
அப்ப நல்ல வர்க்கமா இருக்கா? ஏன் வைக்கிறீங்க?
ஆமா ஆமா, நமக்கு இட நெருக்கடி பார்க்கணும்ல, ஒண்ணுன்னா குறைச்சா தானே இட நெருக்கடி பார்க்கும்.
வச்சுக்கலாமா கொஞ்ச நாள்?
எல்லாத்துக்கும் மழை நேரம் இறை வாங்கி போடணும்.
இப்போ இந்த மழையில வீட்டுக்குள்ளே தண்ணி வந்துருக்கணும். அதனோடி ரோடுக்கு
வீட்டுக்குள்ள நேற்றுக்கெல்லாம் இடுப்பு அளவுக்கு தண்ணி மச்சியில கொண்டு போய் கட்டியிருக்கோம். அவ்வளோத்தையும் வீட்டுக்குள்ள தண்ணி மச்சியில கொண்டு போய் ஆடு பூரா கட்டியிருக்கோம்.
மாடியில.
ஆமா, பரவாயில்ல, நல்ல ஆட்டுக்கு நல்ல ரேட் இருக்கு. நல்ல வளர்ப்பு ரேட்டுக்கு 2 கிராமரி கொண்டு வந்தோம், 15 ரூபாய்க்கு வித்துருக்கோம்.
மழையில அந்த ஆடுகள் நிறைய போயிட்டு இருந்தாங்களா? எப்படி அண்ணாச்சி தெரிஞ்ச மாதிரி?
ஆடு குட்டியில் கொஞ்சம் கூடு எல்லாம் தண்ணியில் போயிட்டு.
உங்களுக்கு தெரிஞ்சு ஏதோ 40.
எங்களுக்கு தெரிஞ்ச ஆளுகளுக்கு தான் போயிருக்கு, நமக்கு சாதம் இல்லை.
எத்தனை ஆடுகள் போயிட்டு மழையில?
குட்டி ஒரு 12 குட்டி 5 கூடு போயிட்டுன்னா நம்ம பெருநாளி பக்கம் சுப்ராசுன்னு ஒரு ஆள், அவங்க அண்ணன் தம்பி ஆடும் ஆற்றுக்கு அந்த கரையில் கிடக்காங்க, வர முடியல. பயிர் சர்வீஸ்லாம் போய் எடுக்க முடியலன்னாங்க. அவரை பிறகு கயிறு எடுத்து தான் இழுத்துருக்காங்க அந்த பையனை.
எத்தனை ஆடு போயிட்டு மழையில?
அவங்க கூட்டாட்டில் 40 ஆடு போயிட்டான். குட்டி வந்து ஒரு 10-20 குட்டி போல் தண்ணியில் போயிட்டு, கூடு 4-5 கூடும் தண்ணியில் போயிட்டு.
40 ஆடோட மதிப்பு எவ்வளோ?
ஆடு ஒரு 9 ரூபா கரையத்துக்கு விற்கும். ஒரு ஆடு 9 ரூபா.
ஒரு ஆடு 4 ஒரு 3 லட்சம் 4 லட்ச ரூபா.
ஆமாம் ஆமாம்,
அதுக்கு இன்சூரன்ஸ் ஏதாவது பண்ணியிருந்தாங்களா?
இருக்காது.
இருக்காது, கிராமத்துக்காரங்க பண்ண மாட்டாங்க.
இந்த மாதிரி வரும்னு அவங்க நினச்சிக்க மாட்டாங்களா?
இனிமேதும் இன்சூரன்ஸ் பண்ணி எடுக்கலாமா அண்ணாச்சி? அது ஐப்பண்டா தெரியலண்ணா.
அது தெரியல, அது கவர்மெண்ட் தான் ஏதாவது செய்யணும்.
செய்யணாண்ணா
ஆமாம், இவங்க அந்த ஐடியாவுக்கு வரல. கவர்மெண்ட் பார்த்து நஷ்டஈடுன்னு ஏதாவது கொடுத்தா. இப்போ எங்கள் வீடு ஒன்று இடிஞ்சு போச்சு.
உண்டுண்ணா.
ஒரு ஓட்டுக்கை வீடு இருந்தது கைத்தாரில், இடிஞ்சு போச்சு.
அப்படியா? ஆ,
அது வந்து கிராமத்தை பார்த்து போட்டோ எடுத்துட்டு போயிருக்காங்க. 12 ரூபாய் என்னமோ ஏறும்னாங்க.
இப்போ நிறைய ஆடுகள் இதெல்லாம் வெள்ளத்தில் போயிட்டுண்ணே.
ஆமாம், குட்டி ஆடுகள் கொஞ்சம் திடீர் திடீர்னு குளம் உடையுதுல.
ஓ, குளம் உடஞ்சி ஊருக்குள்ளே வந்துடும்ண்ணா தண்ணி.
கைத்தாரெலாம் சரியான மழை, கோயிலுக்குள்ள அயலாண்டம் கோயிலுக்குள்ளலாம் தண்ணிலாம் பயங்கரம் பயங்கரம், ஆளை வைக்க முடியாது ஒரு பணம் நேரத்துக்கு.
இடுப்பளவு நெஞ்சளவுக்கு தண்ணியா? இன்னைக்கு இது எப்படி அண்ணாச்சி விலை ரேட்டு?
இது என்ன கேட்காங்களா? 11 ரூபாய்க்கு கேட்காங்க. ஆடு ஒரு நேரம் 14 ரூபாய்க்கு வித்தாடு.
ஜோடியா?
விலை இல்லை. ஆமாம், ஜோடி ஜோடி.
ஆனால் நீள வாழமாக இருக்கா, கறிலாம் நல்லா இருக்கா, நிறையா இருக்கா?
ஆமாம் இருக்கு, விலை இல்லை, ஆடு விலை இல்லை.
கறி கடை கொண்டு போனா 15 கிலோ மேலே இருக்குமா?
கார்த்திகை மாசம்லாம் சாமியால் பூரா மாலையை போட்டிருக்கு.
ரெண்டுமே நல்லா சுத்த கருத்து கிடா குட்டியா?
ஆமா, கருத்த கராட்டி.
நல்ல வளர்ப்புக்கு ஆகும். எதுக்காக வாங்கிட்டு போறீங்கம்மா?
கோயிலுக்கு.
கோயிலுக்குண்ணா. எவ்வளவு சொன்னாங்க இன்னைக்கு? எப்படி முடிஞ்சுது?
10 ரூபா சொன்னாங்க, 8 ரூபாய்.
8 ரூபா தானே? ஒரு குட்டி 4000 ரூபா தானே?
ஆமா.
5 மாசம் 6 மாசம் குட்டியா இருக்குண்ணா. பரவாயில்ல, இன்னைக்கு விலை குறவு தான், சௌரியம் தான். கோயிலுக்கு நான் எவ்வளவு நாள் கழிச்சு கொடுப்பாங்க?
வேற ஆளுக்கு வாங்கியிருக்கேன்.
கோயிலுக்கு வாங்கிட்டு வர சொன்னாங்க, அதனால வாங்கி வந்து கொடுப்பீங்க.
கோயிலுக்கு வாங்கிட்டு வர சொல்லியிருக்காங்க.
கோயிலுக்கு மத்தியில் என்னெல்லாம் பாத்தீங்கம்மா? இதுல கோயிலுக்கு
இதுல வெளில இல்லாம பார்த்தோம்.
குட்டி நல்லா இருக்காண்ணா?
குட்டி நல்ல குட்டி.
உடை அடிச்சேன்னா?
இல்ல இல்ல, ஓட அடிக்கல.
உடலாம் அடிக்கல.
ஆடு நம்ம ஆடு தான்.
சொந்த ஆடு தானா?
ஆமா, சொந்த ஆடு, வீட்டுல வளர்த்த ஆடு. 10,000 ரூபாய் சொன்னேன், 9,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்காப்புல அண்ணன்.
முடிஞ்சிட்டா?
முடிச்சிட்டு. ஆமா, ஆடு முடிச்சிட்டு.
சென்னையா இருக்கா?
ஆமா, சென ஆடு.
இது
வயசு பல்லு இன்னும் போடல, மூணு மொத்தம் 4 பல்லு தான் இருக்கு. இளம் ஆடு தான்.
குட்டிலாம் ரெண்டு குட்டி போடுமா?
ரெண்டு குட்டி போட்டு அழகா வளர்க்கும். குட்டிய மாதிரி அப்படியே வளர்க்கும்.
உங்களுக்கு என்ன காரணத்துக்காக சந்தைக்கு கொண்டு வந்துட்டீங்க?
எனக்கு பாலை இழந்த வளம். சந்தை மழை நேரம் இல்ல, நம்மளுக்கு இறத்தண்ணி வைக்க முடியல. ஊரு பூரா வெள்ளத்துல போய்கிட்டு இருக்கு. வீட்டுல வீட்டாம விற்க சொல்லிட்டு அதான் கொண்டு வந்து புரட்சி வித்துட்டு போகணும்னு சொல்லி போய் வந்தாச்சு.
தண்ணி வீட்டுக்குள்ளே வந்துட்டோம்.
ஆமா, ஃபுல்லா வெள்ளக்காடு ஆயிட்டு ஊரு ஃபுல்லா.
உங்க ஏரியால ஏதாவது அந்த ஆத்துல குட்டி கிட்டி அடிச்சு போட்டு
இல்ல, அதெல்லாம் மக்கள் அதெல்லாம் காப்பாத்திட்டாங்க. கோழி ஆடெல்லாம் காப்பாத்தியாச்சு.
ஆடெல்லாம் காப்பாத்திட்டாங்கன்னா, ஏன்னா சில நியூஸ்ல போடுறாங்களா அப்படி இல்ல.
ஆமா, எல்லாம் காப்பாத்தியாச்சு. ஆமா, அதெல்லாம் காப்பாத்தியாச்சு.
எப்படி ஏதாச்சும் உங்களுக்கு லாபமா தெரியுதா அன்னைக்கு?
சந்தை வந்து நம்ம கேட்ட வேலை இன்னைக்கு மழை நேரம் பத்தில 10 ரூபாய்க்கு ஆசைப்பட்டான், 9 ரூபா தரேன்னா போல சரி கொடுத்தேன்.
நாங்களே சொந்த குட்டி தான்.
சொந்த குட்டியா இது? இன்னைக்கு
மழை நேரம்லாம் வீட்டில் வளர்க்க முடியாதுன்னு அதெல்லாம் கொண்டு வந்துருக்கோம்.
எத்தனை குட்டி வளர்க்கீங்க?
வளர்த்தது ஒரு 15 குட்டி வளர்த்தோம், எல்லாம் வித்தாச்சு. இது ஒன்றும் கிடந்து அந்த அளவுக்கு கொண்டு வந்தோம். இன்றைக்கி தேவைக்கே ஆள் இல்லை.
இது என்ன ரகங்கள் அண்ணாச்சி?
இது செம்பரி கறி குட்டி. 8500 சொல்லுதேன். 7 ரூபா வரைக்கும்.
7 ரூபா கேட்டாங்க. இன்னொரு 500 ரூபா கொடுத்துடலாமா? கறி மதிப்பு என்ன இதில் எவ்வளோ இருக்கும் அப்போ?
கறி 10 கிலோ வரும்.
10 கிலோ இருக்கும். ஆடு வளர்ப்பு எப்படி தெரியுது அண்ணாச்சி உங்களுக்கு? லாபமாக இருக்கா நஷ்டமாக இருக்கா எப்படி?
லாப நஷ்டம் அதெல்லாம் சொல்ல முடியாது.
நீங்கள் ஏன் வித்துட்டீங்க?
வளர்க்க முடியாமல் இப்போ மழை நேரம்னால வளர்க்க முடியாதுல்ல, வீட்டுக்குள்ளே சேத புதன்னு கிடக்கனால அதெல்லாம் உள்ளே இருக்கணும்.
மழை நேரம் நல்ல புல்லு கில்லுலாம் நிறைய கிடைக்கும், குளங்கள்லாம்.
நோய் நொடி இருக்கலாம், நோய் நொடி வருதுல்ல, அதுக்கு பயந்து அதெல்லாம் கழிச்சு.
ஓ, செம்மறி நோய் அவ்வளோ தாங்கிக்கிடாது.
நோய் நொடி நோய் நொடி வரும். ரெண்டாவது திருப்பி வீட்டுக்குள்ளே மழை தண்ணி சவுதி கிதிமாக இருக்கும், அதனால கொண்டு இருக்குது.
ஷெட்டுலாம் போட்டிருப்பீங்களா? ஷெட்டு போட்டாலும் மழை காலம் கஷ்டம்ண்ணே.
மழை காலம் கஷ்டம் சார். மற்ற நேரம் பார்க்கலாம் நல்லா. இப்போ மழை காலம் கொஞ்சம் கஷ்டம்.
அப்போ இனிமேல் எப்போ ஆடு வாங்கணும், குட்டிலாம் வாங்கணும் உங்களுக்கு?
வாங்க, தை மாதத்துக்கு மேலே வாங்கலாம்.
என்ன கிடாவாக வாங்கிங்களா பெட்டையாக வாங்கி வளர்ப்பீங்களா?
கிடாயாக தான் வாங்கணும். கிடாய் எது கிடைச்சாலும் வாங்கலாம்.
கிடாய் வாங்கி ஒரு 3 மாதம் 4 மாதம் வளர்த்து விற்றுருவீங்கண்ணே. 11,000ண்ணே. விருதுநகர் வியாபாரி இந்த மழையை தாண்டி வந்திருக்காங்க. 11,000 ரூபா சொல்கிறாங்க. ஆடு சென்னையாக இருக்காண்ணாஜி? சென்னை ஆடு தானா? வளர்ப்புக்கு ஆகுண்ணே. காது கொஞ்சம் நீளமாக இருந்த மாதிரி இருக்குண்ணே, கிராஸ் ஆடு போலுக்குண்ணே. அண்ணாஜி இது என்ன கிடா? செங்கிடாவா?
செங்கடா
இளங்கிடா தான். கோயிலுக்கு ஆகுமா?
கோயிலுக்கு தான், கோயிலுக்கு.
கோயிலுக்கு ஆகும்.
கோயில் குளத்துக்கு ஆகும். அதுக்காக தான் கொண்டு வந்திருக்கேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். 10 ரூபா சொல்லுதோம்.
எவ்வளோ ரூபா கேட்காங்க?
கேள்வியே இல்லை.
இல்லை கறி மதிப்பு எவ்வளோ இருக்கும் அண்ணாச்சி? அப்போ
மதிப்பு என்ன ஒரு 13 கிலோ.
அப்படி ஆடு கொஞ்சம் வாடலாக இருந்த மாதிரி இருக்கா?
2 நாள் மழையில் மழையில் இல்லை.
ஓ, மழையில் மேயாமல் கிடக்குண்ணே, பட்டினியில் கிடக்குண்ணே.
ஆமாம் ஆமாம்.
இந்த கொம்பு எதுவும் உருவி விட்டுருக்கீங்களா? கொம்பு
அது இல்லை இல்லை, கொம்பு சைஸே அவ்வளோதான்.
நல்லா அழகாக இருக்க.
ஆமாம், பார்க்க நல்லா தான் இருக்கும்.
என்ன ரகம் இது? செங்கிடா நாட்டுக்கிடா தானா?
நாட்டுக்கடா தான்.
பியூர் நாடு, எட்டயபுரத்து ஆடு. ஒரிஜினல் தானா? ஒரிஜினல் கொடியாடு தான். இதுக்கு ஒரு குட்டி தானா? ஒரு குட்டி ஆடு தான். இல்லை வருங்காலத்தில் 2 குட்டி போடுமா போடாதா? எவ்வளோ அண்ணாச்சி சொல்றீங்க? 2 ஆடு ஒரு குட்டி எவ்வளோனா கொடுத்துடலாம் கடைசியா? 18. 2 ஆடு ஒரு குட்டி 18 ரூபா தான்.
மூணுமே ரெண்டு ரெண்டு பல்லுண்ணே. அது இப்போ புளியம்போரு கரும்போரு மூணு 18 ரூபா கறி விளைச்சறேன். ஒன்று ஒன்று 30 கிலோ கறி வரும்ண்ணே. அன்னைக்கு விலை போகல சந்தையில் வாங்குற காலையில் 200 மாதிரி வந்தது, அப்படியே 200 மாதிரி அப்படியே கிடக்கு.
உடனே
வள்ளியூர் வரும் இந்த 200 மாதிரியே நல்லா விற்கும். வள்ளியூர் கிறிஸ்துமஸ் வியாபாரம் வள்ளியூர் நல்லா விற்கும்.
இதாகணும். ஓ, ஆட்டுக்கு ஆகுமா?
ஆட்டுக்கு தானே இந்த கடை ஆகுமே.
உடை அடிக்காது.
கடைக்காக ஆட்டுக்காக விட்டா விரட்டி எடுத்து போடணும். 15 ரூபா கரை விளைச்சிருவாரு, 13 ரூபா கரைனா கொடுத்துருவாரு. சுத்த கருப்பு தேடினாலும் கிடைக்காது.
கருப்புடை நிறைய வந்திருக்குண்ணே இன்னைக்கு.
நிறையா வந்திருக்கு, விலை போகலை. மழையோடு நனைஞ்சிட்டு தான் வந்தோம். அதான் மரியெல்லாம் கிறக்கமாக தெரியுது.
வாடலாக இருக்குண்ணே.
ஆமாம், எல்லாமே ரெண்டு புள்ளி எடுத்து பார்த்துக்கோங்க யார் வேண்டாலும்.
பல்லு உண்மையிலே ரெண்டு பல்லு தானா? என்ன ரகங்கள் அண்ணாச்சி இதெல்லாம்?
இதெல்லாம் கொடியாடு ரகங்கள், வேலியாடு ரகங்கள், டேஸ்ட்லாம் நல்லா இருக்கும்.
இல்லை, சிலர் கொடியாடு டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும் சூப்பராக இருக்கும், அதை தான் விரும்புதாங்க.
உண்மைதான்.
உண்மைதானே? ஊர்ல இருந்து வாரீங்க.
ஆழ்வானியிலிருந்து வரும்.
என்ன எதுக்கு அண்ணாச்சி போகுது?
அவன் ரெண்டு ஆடு வாங்கிருக்கோம்.
வழக்க
வழக்கு வழக்கு
வழக்கைக்குண்ணே.
ரெண்டு ஆடு 25,000 வாங்கியிருக்கோம்.
ரெண்டு ஆடு.
ரெண்டு ஆடு சென்னை ஆடு, சூப்பர் ஆடு. ரெண்டு ஆடு குட்டி போட்டாலும் ஜம்முன்னு இருக்கும்.
ஆடு வாங்கும் போது நம்ம எப்படி வாங்கணும் அண்ணாச்சி?
எப்படி நம்ம உயரமான கனசமான நீள ஆடு பார்த்து வாங்கணும். ஆமா, கட்டி ஆடு வாங்கினா குட்டி நல்லா இருக்காது. நீளாடு வாங்கினா குட்டி நல்லா போக்கா இருக்கும். ஆமா, கட்டி ஆடு வளர்த்தோம்னா ஒரு வருஷம் வளர்த்தது 6 மாசம் வளர்த்தா காணும். ரெண்டு குட்டி ஜம்முன்னு போடுறோம்.
என்ன ரகங்கள் அண்ணாச்சி இது ஆடுலாம்?
இது கொஞ்சம் கிராஸ் தான்.
கிராஸ் தானா?
ஆமா, கிராஸ்ல நான் வளர்ப்புள்ள ஆடு. மழையினால வரத்து ரொம்ப குறை.
தம்பி இது எல்லாம் எங்க உள்ள ஆடு? ஆடுகளா கிடாக்களா?
கிடாக்கள்.
கிடாக்கள், நயாங் கிடாக்கள்.
கசி கிடா, காயடிச்ச கிடா.
அப்படின்னா காய் அடிச்சதுக்கும் காய் அடிக்காததுக்கும் டேஸ்ட் எப்படி இருக்கும்? என்ன அது? அது எடை கூடுதலாக இருக்கும்.
காயடிச்ச கிடான்னு நல்லா எடை வரும். எடை கூடுதலாக இருக்கும், குட்டி நல்லா இருக்கும்.
டேஸ்ட்டு டேஸ்ட் எது நல்லா இருக்கும்னு சொல்லுதாங்க மக்கள்.
நல்லா இருக்கும் டேஸ்ட்.
சொல்லும் போது உடை அடிச்சதான் நல்லா.
இதுதான் நல்லா இருக்கும்.
எத்தனை கிடாம கொண்டு வந்தீங்க?
25.
25. கறி கடைக்காரங்க வாங்கிட்டு போயிட்டாங்களா மீதி எல்லாம்?
ஆமாம், ஒரு 10 தான்
10 கிடா போயிட்டு எவ்வளோ சொல்லுதீங்க ஒன்று ஒன்றும்?
17 ரூபா சொன்னோம்.
ஒரு கிடா 17.
ஆமாம்.
எத்தனை கிலோ கறி இருக்குமா ஒன்று? 20 கிலோ இருக்கும்ண்ணா. என்ன ரகங்கள் இது? நாடு தான். எந்த ஊர் வியாபாரி நீங்கள்?
கயத்தாறு.
2 பல்லு 4 பல்லுண்ணே. கறி கடைக்காரங்க 2 பல்லு 4 பல்லு தான் விரும்புதாங்களோ?
2 பல்லு பல்லு போடாது, 4 பல்லு.
இது உடனே வெந்துருமா? வேவதெல்லாம் வெந்துரும்ண்ணா.
போனேன்.
உங்கள் ஏரியாவில் எப்படி ஆடு மாடு ஏதாவது தண்ணியில் போயிட்டுலாம் சொல்கிறாங்க நியூஸில் பார்த்தேன்.
ஆமாம், எங்கள் ஏரியாவில் ரொம்ப அழியுது.
அப்படியா? உங்களுக்கு தெரிஞ்சு யாரோ அங்கே ஓடி போயிட்டா ஆடு மாடுலாம் தண்ணியில்?
ஆமாம், எங்கள் வீட்டுக்கிட்டே 2-3 போயிடுச்சு.